பெரும்பாலுமே மேஷராசிக்காரங்க ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. எப்படியும் நல்ல நேரம் வந்துருங்கிறத கொஞ்சம் பார்த்து வைப்போமேன்னு தொடர்ந்து நம்பிக்கையோட ஓடிட்டு இருக்கிறீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், தானும் நல்லா இருக்கணும், இன்னும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியதான் உங்க இயல்பாகவே இருந்துட்டு இருக்குது. பிரச்சனையிலேயே ஓடிட்டு இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கையில எப்பதான் அதுல இருந்து வெளியே வருமோன்னு ஏங்கி தவிக்கக்கூடியவங்களா தான் மேசராசி அன்புகள் அமைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அதுவுமே இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே என்னதான் நேரம் நல்லா இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்புங்கிறது நீங்க உணர்ந்துகிட்டே தான் இருக்கிறீங்க. ரொம்ப தவிப்போட காத்திருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை எல்லாமே தீருமா, குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, கிரகங்களோட பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குது, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேசராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே மேசராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மேசராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில மட்டும் இல்லை, மனசுலையும் சரி உடல்லையும் சரி நிறைய பாதிப்பை நீங்க சந்திச்சுட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அதுவுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய பிரச்சனை பெண்களுக்குங்கிறது அமைஞ்சிருக்கும். இந்த மாதவிடாய் கோளாறு, தைராய்டு பிரச்சனை, இந்த உடல்நல சார்ந்த பிரச்சனை, முகத்துல கண்களில் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பாதிப்புங்கிறது சந்திக்கக்கூடிய நபர்களாக தான் இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. அதுவுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சனி பகவான்கிறது உங்க ராசியில அமைஞ்சிருக்கக்கூடிய தன்மைங்கிறது நிறைய செலவு தான் நீங்க சந்திச்சிருப்பீங்க. எந்த வேலை சொன்னாலும் அது சரியா முடியாத நிலையில இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. நீ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. திறமையா நீங்க செயல்பட போறீங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த உடல்நல சார்ந்த பிரச்சனையும் குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. எதுலுமே முதன்மை வரக்கூடிய யோகங்கிறது இந்த நேரம் அமையுங்க. பிரம்மாண்டமான வெற்றிங்கிறது உங்களுக்கு காத்திருக்குது. மேசராசி அன்பர்கள் இந்த நேரம் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது நல்லது. உங்களுக்கு இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில தேவையே இல்லாத கொஞ்சம் சண்டை சச்சரவு வரதாங்க செய்யும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. விட்டு பிடிக்கிறது நல்லதுங்க. யார் செய்யறதுனாலும் சரிங்க, இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும். கோபப்பட்டீங்கன்னா அதுதான் உங்களுடைய முட்டாள்தனம்னு சொல்லலாங்க. இந்த நேரம் புத்திசாலித்தனம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால நிறைய விஷயங்களை நீங்க சாதகமாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். கொஞ்சம் கூடுதலான முயற்சி செய்யணும்னு சொல்லலாம். இந்த நேரம் மேஷராசி அன்பர்கள் வாழ்வாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உயர்ந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்க எதுவாக இருந்தாலும் தீவிரமாக ஈடுபடுங்க. மற்ற விவகாரங்களை தலையிடாமல் இருக்கிறது நல்லதுங்க. வெட்டு பேச்சால காரியத்தில் இந்த நேரம் கெடுதல் தான் உண்டாகும். முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்க கிட்ட பேச்சுவார்த்தையில பழக்க வழக்கங்களை இந்த நேரம் குறைச்சிக்க பாருங்க. பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எதிர்பாலின வகையில் கொஞ்சம் நேரம் கவனமாக தான் இருக்கணும். பேச்சுவார்த்தையில ரொம்ப கவனமாக இருக்கணுங்க.
இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால முயற்சி மட்டும் கைவிட்டுறாதீங்க. திறமை சிறப்பாக இருந்துட்டா எல்லா வகையிலும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குங்க. சூரியன் 3ல் இருக்கிறதும் அவரோட புதன் ஆட்சி பெற்று இணைஞ்சிருக்கிறதும் சாதகமான கிரக அமைப்பு. அதோட ராசியில சுக்கிரன் இருந்து 7ஆம் ராசியை பார்க்குறாரு. நீச்சமான செவ்வாய் நகர்ந்து 5ஆம் ராசியில இருக்கிறது இன்னும் சிறப்பான அமைப்பு. சனி ராகு மாதிரி கிரகங்கள் அந்தந்த ஸ்தானத்திலே வலிமையோடு இருக்கிறதால மனசுல ஒரு பக்குவம் இருக்குங்க, ஒரு முதிர்ச்சி இருக்குங்க. எப்படி செயல்படணுங்கிறத யூகிக்குப்பீங்க இந்த நேரம். அதனால உங்க செயல்கள் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். குடும்பத்துல பிரச்சனை கருத்து வேறுபாடுங்கிறது இல்லாமலாம் இல்லை, எல்லா குடும்பத்திலுமே இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது. இந்த நேரம் கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போக பாருங்க, கோபப்படாதீங்க. அரசாங்க காரியங்களை எடுக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் வெற்றிகரமாக நல்லபடியாக நடத்த முடியும். போட்டி தேர்வு மாதிரியான விஷயங்களை பங்கேற்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வெற்றி தரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண வரவு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. கவனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயங்கிறது இந்த நேரம் நீங்கள் அவசரமாக செய்கிற மாதிரி ஒரு பதட்டத்தோடு செய்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்லைங்க, எந்த காரியத்தை அவசரப்பட்டு பதட்டத்தோடு செய்ய வேண்டாம். இந்த நேரம் பொறுமையை செய்ய பாருங்க. அவசர புத்தி காரியத்துக்கு இந்த நேரம் உதவாது. ஏன்னா நேர் 7ஆம் பார்வையாக செவ்வாய் சனி செவ்வாய் ராகு பார்வை இருக்கிறதால கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும். சம்மந்தமே இல்லாத மனசுல ஏதாவது போட்டு குழப்பிக்குங்க. இந்த நேரம் கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் பொறுமையை யோசிக்க பாருங்க. அடிக்கடி ஆலய வழிபாடு செய்யுங்க. சகோதரர்கள் உங்களை இந்த நேரம் புரிஞ்சிக்க மாட்டாங்க, உங்கள் மனசு புரிஞ்சு செயல்பட மாட்டாங்க. அதனால அவங்கக்கிட்ட உதவி எதிர்பார்த்து காத்து நின்னாலும் அது உங்களுக்கு ஏமாற்றத்தை தான் தரும். அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தையிலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. 5ல் கேது இருக்கிறதால பூர்வீக சொத்து பிரச்சனை இந்த காலத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு தடவை குலதெய்வ கோவிலுக்கு போங்க. குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா அதை நிறைவேற்றிட்டு வர பாருங்க. வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரிங்க, இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அதுவுமே பெண்களாக இருக்கக்கூடியவங்க இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்குங்க. மேசராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் இந்த நேரம் சவால் தான். நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் அப்பப்போ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்து போகும். இந்த நேரம் நீங்கள் எதுக்குமே பயப்படாமல் இறைவனை நம்பி நீங்கள் செயல்பட்டால் போதுங்க. பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எப்படி செயல்படணுங்கிற ஒரு புத்திசாலித்தனம் உங்களுக்கு இயல்புலேயே இந்த நேரம் இருக்குதுங்க. அதனால எதுவாக இருந்தாலும் அதை தாண்டி நீங்கள் வந்துடுவீங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வேலை வியாபாரத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன போராட்டம் இருக்கும். ஆனால் இறுதியில் வெற்றி உங்களுக்கு தான். உறவு வகையில் நண்பர்கள் வகையில் பேசுகிறப்ப கவனமாக இருந்துக்குங்க. இந்த நேரம் கொஞ்சம் ஆண் பிள்ளைகளாக இருந்தால் தந்தையோட மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. பேச்சுவார்த்தையில் இந்த நேரம் காரசாரமான விவாதம் ஏற்படலாம். சண்டை போடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக போங்க. மூத்தவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது நல்லது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எதிரி தொல்லை அதிகமாக தான் இருக்கும். அதனால துர்க்கை அம்மன் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. மன தைரியம் தரது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு சாதகமான பலன் தரக்கூடிய ஒரு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை வழிபாடு தான். தொழில் போட்டி பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் இருந்தாலுமே அதை சாமர்த்தியமாக சமாளிச்சிருவீங்க. பல சிக்கல்கள் சந்திக்க வேண்டியது இருந்தாலும் நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் பொறுப்பாக செயல்படணும். வெளியூர் பயணம் மாதிரியான விஷயம் இந்த நேரம் இருக்குங்க. ஆலய தரிசனம் எல்லாமே செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கக்கூடிய நேரம் தான். செவ்வாய் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. அரசாங்கத்திலிருந்து அனுகூலமான செய்தி வந்து சேரும். நீண்ட நாளாக பகையாக வளர்த்தவனுங்க கூட இந்த நேரம் உங்களை சமரசம் பேச வருவாங்க. புதன் 3ஆம் இடத்துல இருக்கிறதால சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் சாதகமான பதிலை பெறுவீங்க. உறவுகளோட மத்தியில் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். குரு அமர்ந்திருக்கக்கூடிய நிலைமை திருமண காரியங்களை ஆரம்பத்தில் தடங்களை ஏற்படுத்தி இறுதியில் நல்லபடியாக முடியும். சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிறதால ரொம்ப முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த நேரம் பல பிரச்சனையை தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தான். எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே எதிர்பாராத வகையில் பண வரவும் இருக்கும். பழைய கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. குடும்ப விஷயத்தை மட்டும் இந்த நேரம் மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. ஏன்னா ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறதால இந்த நேரம் குடும்ப விஷயத்தை நீங்கள் மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க கொள்ளக்கூடாது. அது பிரச்சனையாக முடிஞ்சிடும். நிதானமாக இருக்க பாருங்க. கேது 5ஆம் இடத்துல இருக்கிறதால தொழில் காரணமாக குடும்பத்தை கொஞ்சம் இந்த நேரம் பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகுங்க. எல்லா வகையிலும் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா போதும். இந்த நேரம் மேசராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை தரக்கூடிய அமைப்பாக தான் ஏற்பட்டிருக்குதுங்க. உறவுக்காரங்க சொந்த பந்தங்களை கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய ஒரு மனநிலைக்கு வாங்க. இந்த நேரம் கொஞ்சம் எதுவுமே எதிரும் புதிருமா தான் இருக்கும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுங்கிறது கொஞ்சம் சுமூகமாக முடியும். ஏன்னா ராசியில் சுக்கிரன் இருக்கிறதால இந்த நேரம் ஆதரவு சிறப்பாக இருக்குதுங்க. இந்த தானியங்கள் விவசாய உற்பத்தி பொருள் செய்யக்கூடியவங்க இந்த நேரம் தொழில் புதுசாக செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்க எல்லாமே திட்டமிட்டு தொடங்கலாம். தங்க நகை வாங்கக்கூடிய யோகம் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் பண பரிவர்த்தனை மாதிரியான விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. தனியார் வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அரசு சம்மந்தப்பட்ட வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரம் நன்மை கிடைக்கக்கூடிய நேரம் தான். ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துக்குங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் இருக்கக்கூடியவங்க, இந்த மருந்து சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, பள்ளி கல்லூரி மாணவர்கள் எல்லாமே உற்சாகமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தான். அதே சமயம் உடல் ஆரோக்கிய விஷயத்தை கவனிக்க மறந்துடாதீங்க. இந்த நேரம் உடம்பு நல்லா இருந்தால் தான் எல்லாமே உங்களுக்கு சரியாமையும். அதனால உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருங்க. வெளியிடத்துல நேரம் தவறி சாப்பிட்றது, நேரம் கெட்ட நேரத்தில் தூங்குறது, இதெல்லாமே இந்த நேரம் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியமான தூக்கம், ஆரோக்கியமான உணவு இருந்துட்டாலும் உங்களுக்கு உடல்நிலையில எந்த பாதிப்பும் இல்லைங்க. உடலை நீரேற்றம் வச்சுக்கோங்க. இந்த நேரம் இந்த வாய்ப்பின் சூடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த தொண்டை வலி மாதிரியான பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பில் எளிமையான சிகிச்சையாலே குணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீர் மோர் பக்தர்களுக்கு கோவிலுக்கு எங்கேயாவது போறீங்கன்னா நீர் மோர் தானமாக தர பாருங்க. இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருளை தானமாக தர பாருங்க. இது நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேதுவோட செவ்வாய் இணைஞ்சிருக்கிறதால முன்ன சொன்ன மாதிரி தான் எல்லா வேலையிலும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். குடும்ப உறுப்பினரை அனுசரித்து போகணும். செஞ்சுட்டு வர தொழில் எவ்வளவுதான் வேலை சுமையாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்கள் ஒரு பார்வை பார்த்துக்கிறது நல்லதுங்க. நேரடி பார்வை அவசியம். இந்த நாட்களில் விழிப்புணர்ச்சி தேவைப்படுது. மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிரனோட சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விருப்பம் பூர்த்தியாகும். அதை நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய பாருங்க. செயல் வடிவம் பெறும்.
வியாபாரம் தொழில் எல்லாமே விருத்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. லாபம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். தடப்பட்ட வேலை எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பயப்படாமல் செயல்படுங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். செவ்வாய் புதன்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் எந்த செயல்பாட்டிலும் நிதானமாக இருக்க பாருங்க. கார்த்திகை 1ஆம் பாத உடையவங்களுக்கு சூரியன் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இந்த நேரம் அமைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. மனசில் மட்டும் குழப்பங்கிறது இந்த நேரம் இருந்துக்கிட்டே இருக்கும். குழம்பி தவிக்காம கண்டதையும் யோசிக்காம நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துங்க. இது நல்ல மாற்றத்தை தரும். தேவையில்லாத கற்பனையை வளர்த்துக்கிட்டிங்கன்னா அது குடும்பத்தில் பிரச்சனையாக தான் உருவெடுக்கும். கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஒரு பார்வை இருக்கிறதால தம்பதிகளுக்குள்ள இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரக்கூடிய வாய்ப்பு, இடம் வீடு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. வேலையில நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தான். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் உங்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றம் தான். இந்த புதன்கிழமை நாட்களை மட்டும் நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. பேச்சுவார்த்தையிலும் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புங்கிறது இல்லை. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரமாக தான் இருக்குது. நல்லதே நினைச்சு செயல்படுங்க, நல்லதே நடக்கட்டும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.